Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு சவக்கடல் உயிர் பெற்றதா? இந்த தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சவக்கடலை வேதாகமம் என்ன என்று குறிப்பிடுகிறது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சவக்கடல் உயிர் பெற்றதற்கான காரணம், இந்த சவக்கடல் உயிர் பெற்றது எதற்கு அடையாளமாக கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி இதை நம்ம தெளிவாக நம்ம பார்க்கிறோம். சரி, முதலாவதாக இந்த சவக்கடலை வேதம் என்ன என்று குறிப்பிடுகிறது அப்படின்னா, இந்த சவக்கடலை வேதம் உப்புக்கடல் என்று குறிப்பிடுகிறது. அதற்கு ஆதாரமாக ஆதியாகமம் 14வது அதிகாரம் 3வது வசனம், எண்ணாகமம் 34வது அதிகாரம் 12வது வசனம், உபாகமம் 3:17, இந்த மூன்று அதிகாரங்களில சவக்கடல் உப்புக்கடல் என்று பெயர் பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லி நம்ம நன்றாக இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரி, அடுத்ததாக இதனுடைய தரிசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். சவக்கடல் உயிர் பெறும் அப்படின்ற விஷயத்த எசேக்கியேல் தன்னுடைய தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் அவர் எழுதி வச்சிருக்கிறாரு. எசேக்கியேல் 47வது அதிகாரம் வசனங்கள் 6லிருந்து 9 வரைக்கும் நான் வாசிக்கிறேன், அதை நீங்க கேளுங்க. 6வது வசனம், கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, மனுபுத்திரனே, இதை கண்டாயா என்று சொல்லி என்னை நதியோரமாய் திரும்ப நடத்தி கொண்டு போனார். நான் நடந்து வருகையில் இதோ நதி ஓரத்தில் இக்கரையிலும் அக்கரையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்தது. அவர் என்னை நோக்கி, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்துக்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாய் ஓடி கடலில் விழும். இது கடலில் பாய்ந்து விழுந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும். சம்பவிப்பது என்னவென்றால், இந்த தண்ணீர் போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அருகே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்கள் உண்டாயிருக்கும். இந்த நதி போகுமிடமெங்குள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இதுதான் அந்த தீர்க்க தரிசனம். இப்போ இந்த தீர்க்க தரிசனத்துல கடைசி காலம் அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லை. இந்த தீர்க்க தரிசனத்துல உலக முடிவு அப்படின்ற வார்த்தை இல்லை. ஆனால் இந்த தரிசனம் எதை குறித்து சொல்லப்படுகிறது என்றால், கடைசி காலத்துல இஸ்ரவேல் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணப்பட்ட எல்லா எல்லைகளையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதற்கு ஆதாரமாக எசேக்கியேல் 47வது அதிகாரம் 13லிருந்து 23 வசனங்கள் எல்லையை பிடித்தலும் எல்லையை பகுத்து கொடுத்தலும் இந்த ரெண்டு தலைப்புல அந்த 11 வசனங்கள் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரவேலிலே ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணப்பட்ட எல்லா நிலமும் இல்லையா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் காசா ஹமாஸ் கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்றத நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஆதியாகமம் 10வது அதிகாரம் 19வது வசனம். என்னோட நீங்க வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. ஆதியாகமம் 10வது அதிகாரம் 19வது வசனத்துல இஸ்ரவேலுடைய எல்லைகள் எதிலிருந்து எது வரைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 10:19 எடுத்துட்டீங்களா? நான் வாசிக்கிறேன். கானானியரின் எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் இருக்கும். கானானியருடைய எல்லை சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் இருக்கும். அப்போ கானானியுடைய எல்லை காசா மட்டும். இந்த கானான் தேசத்தை தான் ஏசப்பா என்ன பண்றாரு? இஸ்ரவேல் தேசத்துக்கு அது மாறுகிறது. அப்ப இஸ்ரவேலுடைய எல்லை எங்கு, எதிலிருந்து எது வரைக்கும்? சீதோன் முதல் கேரார் வழியாய் காசா மட்டுக்கும் இருக்கும். இப்போ காசாவிலிருந்து இஸ்ரவேல் பின்வாங்கின மாதிரி தெரியுது. ஆனா வேதத்தின்படி இந்த உப்பு கடல் உயிர் பெற்றது எதனுடைய அடையாளம் அப்படின்னா, கண்டிப்பாக இஸ்ரவேல் காசாவை வென்று தீரும் அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் தான் இன்றைக்கு இஸ்ரவேலிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி இஸ்ரவேல் கடைசி காலத்துல யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். இந்த கேள்விக்கான விடை நம்ம நாளைய தினத்துல பார்க்கலாம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. மேலும் ரகசியங்களை அறிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். ஆமீன்.